முழு பொறுப்பாவீர்கள் என்பதை அறியவும்.
நட்சத்திர குறியீடு கொண்ட வாட்டர் ஹீட்டர்களை பயன்படுத்தணும். வெப்பமானியனை அதிகபட்சமா 40 டிகிரி சென்டிகிரேட் அளவுக்கு வச்சுக்கிட்டாலே போதுமானது. இதையோட நமக்கு கரண்ட் பில் கம்மியா வரும். இப்ப புரியுதுங்களா? GI பைப்புடன் தரையுடன் இணைக்கப்பட வேண்டும். அந்த எர்த்து கம்பியும்.
வேலியில்ல காத்த போல ஓடு எங்கும் ஓடு, தாரகப்பு தேவையில்ல ஓடு ஆட்டம் ஓடு. சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா, எதிர்த்து நின்னா எவனும்.
அனைவருக்கும் மின் சிக்கனத்தை பற்றி தேவையான கருத்துக்களை தெரிவித்து மின்சாரத்தை பயன்படுத்தவும் வலியுறுத்தப்படுகிறது.
தமிழ் மாநிலத்தை மேம்படுத்த மின்சாரத்தை சேமிப்பீர்.
மின் சிக்கனம்.
மின் சிக்கனம் அனைவரும் சொல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். மின் சிக்கனம்
சேமிப்போம் இன்று மின்சாரம்,
அடைவோம் ஒளிமயமான எதிர்காலம்.
அடைவோம் ஒளிமயமான நட்சத்திர குறியீடு.
மின் கருவிகளை பயன்படுத்தி
மின் கருவிகளை பயன்படுத்தி மின் சிக்கனத்தை கடைபிடிப்பீர்.
மின் சிக்கனத்தை கடைபிடிப்பீர். மின் சிக்கனத்தை கடைபிடித்து நாட்டின் மின் தேவையை குறைப்பீர்.
மின் தேவையை குறைப்பீர்.
சேமிப்போம் இன்று மின்சாரம்,
சேமிப்போம் இன்று மின்சாரம்,
அடைவோம் ஒளிமயமான எதிர்காலம்.
அடைவோம் ஒளிமயமான எதிர்காலம்.
ஐம்பெரும் மாற்றம் பிறப்பினில் தொடங்கி நிறைகுறம் வரையில் சிறப்பினை வழங்கும் மின்சாரம். நனிமிகு நலமிகு தொழில் இனிமையில் நமது மின்சாரம். மின்சாரம்.
வீடுகளில் ELCB பயன்படுத்தி மின் அதிர்ச்சியில் இருந்து தங்களை தற்காத்து பெருமக்களே, தங்களுடைய நிலத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஸ்டே அமைப்புகளை சேதப்படுத்தாதீர்கள் என கனிவுடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அவ்வாறு சேதப்படுத்தும் பொழுது மின்பாதை தொய்வாகிறது. அவ்வாறு ஏற்படும் நிகழ்வுகளுக்கு விவசாய பெருமக்களே முழு பொறுப்பாவார்கள். எனவே ஸ்டேவை தொடவோ அல்லது அகற்றவோ அல்லது சேதப்படுத்தும் செயலில் ஈடுபட வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மின்பாதைகளுக்கு கீழே அல்லது மின் கம்பத்திலோ விளம்பர பலகைகள் கட்டுதல் கூடாது. மீறி கட்டினால் அதில் ஏற்படும் அனைத்து விபத்துகளுக்கும் விளம்பர பலகை வைத்தவரே முழு பொறுப்பாவார். கேபிள் டிவி ஒயர்களை மின் கட்டுமானத்திலோ.
மின் சிக்கனம். சூரிய ஒளியை பயன்படுத்தி மின்சாரத்தை சேமிப்பு.
மின்சாரத்தை சேமிப்பு. சூரிய ஒளி இருக்க மின்னொளி எதற்கு?
சூரிய ஒளி இருக்க மின் ஒளி எதற்கு?
மின்சாரத்தை சேமிப்பு.
மின்சாரத்தை சேமிப்பு.
நாட்டிற்கு உதவுவேன்.
நாட்டிற்கு உதவுவீர்.
சேமிப்போம் இன்று மின்சாரம்.
சேமிப்போம் இன்று மின்சாரம்.
அடைவோம் ஒளிமயமான எதிர்காலம்.
அடைவோம் ஒளிமயமான எதிர்காலம்.
நட்சத்திர குறியீடு.
நட்சத்திர குறியீடு.
மின் கருவிகளை பயன்படுத்துவேன்.
மின்கருவி மின்சாரம்.
அடைவோம் ஒளிமயமான எதிர்காலம்.
அடைவோம் ஒளிமயமான எதிர்காலம்.
மின் சிக்கனம்.
மின் சிக்கனம்.
தேவை இக்கணம்.
தேவை இக்கணம்.
தமிழ் மாநிலத்தை மேம்படுத்த மின்சாரத்தை சேமித்து அளவோடு பயன்படுத்தி வளமோடு வாழ்
தமிழ் மாநிலத்தை மேம்படுத்த அளவோடு பயன்படுத்தி தமிழகத்தை மேம்பட செய்வீர்.
மேம்பட செய்வேன். சூரிய ஒளி பயன்படுத்தி
சூரிய ஒளி பயன்படுத்தி
தமிழகத்தை மேம்பட செய்வீர்.
தமிழகத்தை மேம்பட செய்வேன்.
மின் சிக்கனம்.
மின் சிக்கனம்
மின் சிக்கனம்
தேவை இக்கணம்.
தேவை இக்கணம்.
தேவை இக்கணம்.
சூரிய ஒளியை பயன்படுத்தி மின்சாரத்தை சேமிப்பீர்.
சூரிய ஒளியை பயன்படுத்தி மின்சாரத்தை சேமிப்பேன். இருக்க மின்னொளி
மின் ஒளி எதற்கு?
மின் ஒளி எதற்கு?
எதற்கு?
மின்சாரத்தை சேமிப்பீர்.
மின்சாரத்தை சேமிப்பு நாட்டிற்கு உதவுவேன்.
நாட்டிற்கு உதவுவீர்.
மின் சிக்கனம்.
மின் சிக்கனம்
மின் சிக்கனம்.
தேவை இக்கணம்.
தேவை இக்கணம்.
தேவை இக்கணம்.
மின் சிக்கனம்.
மின் சிக்கனம்.
தேவை இக்கணம்.
தேவை இக்கணம்.
தமிழ் மாநிலத்தை மேம்படுத்த மின்சாரத்தை சேமிப்பீர்.
தமிழ் மாநிலத்தை மேம்படுத்த மின்சாரத்தை சேமிப்பீர்.
தமிழ் மாநிலத்தை மேம்படுத்த தேவையில்லாத இடத்தில்
தமிழ் மாநிலத்தை சேமிப்பீர். தேவையில்லாத இடத்தில் மின்சாரத்தை தவிர்த்து தமிழகத்தை மேம்பட செய்வீர்.
மின்சாரத்தை தவிர்த்து தமிழகத்தை மேம்பட செய்வீர். மின் சிக்கனம் தேவை இக்கணம்.
மின் சிக்கனம். தேவை இக்கணம்.
மின்சாரத்தை அளவோடு பயன்படுத்தி.
மின்சாரத்தை அளவோடு.